வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க துணை வாழ்க்கை மலர்கள் நாளொரு நச்சிந்தனை ஊனுடலே வாகனம் நாம் சமுதாயத்தில் ஒரு அங்கம் இந்த உடல் சமுதாயத்தின் சொத்து அதனை கெடுப்பதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை இந்த உடலுக்குள்ளாக நாம் சமுதாயத்தில் கடன்பட்டிருக்கின்றோம் மற்றும் அன்றாட அனுபவ பொருட்களையும் அதனிடமிருந்து பெற்று அனுபவித்து வருகின்றோம் இந்த கடனை திருப்பி தரும் வழியே கடமை எனப்படுகிறது அவர்களது உடலாற்றலையும் அறிவாற்றலையும் அந்தந்த நேரத்திற்கும் ஏற்றபடி குறைவில்லாமல் சமுதாய நலத்திற்கு அர்ப்பணமாக செலவிடுவதுதான் கடமை எனப்படும் உடலை கொண்டுதான் இந்த கடமையை ஆற்ற வேண்டும் உடல்நல குறைவு ஏற்படும் போதும் நலிவுற்ற போதும் சமுதாயம் நம்மை கவனிக்க வேண்டி வந்துவிடுகிறது இதனால் சமுதாயத்திற்கு வர வேண்டிய வரமும் நின்று போய் மருந்தென்றும் உபசரணை என்றும் நம்மால் சமுதாயத்திற்கு இழப்பு உண்டாகிறது எனவேதான் கடமையை வகைப்படுத்தும் போது தான் குடும்பம் சுற்றம் ஊர் உலகம் என்று தன் கடமைகளை மற்றவற்றின் முன்னால் வைக்கப்பட்டது இனி ஆன்மீக நோக்கில் உடல் நலத்தில் அவசியத்தை ஆராயலாம் இதுவரை மனிதனிடம் ஏற்பட்டுள்ள களங்கங்கள் பாவப்பதிவுகள் நீங்கினால்தான் உயிருக்கு வீடு வேறு விடுதலை கிடைக்கும் பாவப்பதிவுகள் எப்படி போகும் உடலை எடுத்தால்தான் அந்த பாவப்பதிவுகள் துன்பமாக அனுபோகமாகி நீங்கும் அல்லது யோகா சாதனைகள் மூலம் நீக்கிக் கொள்ளலாம் அதற்குத்தான் இந்த உடலை உயிர் எடுத்து வந்தது உயிர் தன் மூலத்தை அறிந்து கொள்ள எடுக்கின்ற முயற்சிக்கு இந்த உடல் தேவைப்படுகிறது ஆகவே உடலை உயர்வாக கருதி சீர்கேடு அடையாமல் போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்பொழுதுதான் ஆன்மீக பயணம் தடைபடாமல் இருக்கும் அருள் தந்தை வெதாதிரி மகிழ்ச்சி அவர்கள் வாழ்க வளமுடன் நன்றி